வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வெள்ளையங்கிரி மலை பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வெள்ளையங்கிரி மலை, வெள்ளையங்கிரி மலைன்றது சிவன் கோயிலுன்றது எல்லாருக்குமே தெரியுங்க. வெள்ளையங்கிரி ஒரு புனித தலங்க. இந்த வெள்ளையங்கிரி தென் கைலாயம் சொல்லப்படுதுங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற பூண்டி பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில் ஏழு சிகரங்கள் இருக்குங்க. இதில் ஏழாவது மலையில் உச்சியில் தான் நம்ம அப்பா சுயம்புலிங்கமாக காட்சி தராருங்க. இங்கு பக்தர்கள் வந்து சிவபெருமானை வழிபட்டு செல்வது வழக்கமாக இருக்குங்க. இந்த வெள்ளையங்கிரி மலை பெயர் வர காரணம் என்ன தெரியுங்களா? மேகங்கள் சூழ்ந்து வெள்ளியால் மூடியது போல் தோற்றம் இருக்குங்க. அதனால் இந்த வெள்ளையங்கிரி மலை பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தலங்களில் ஒன்றாக இருக்குங்க. இங்கே இறைவன் பஞ்சலிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படுறாருங்க. இங்கு சித்தர்கள் தலம் என்று சொல்லப்படுதுங்க. ஏன்னா இந்த மலை சித்தர்கள், யோகிகள், அருளாளர்கள் தவமற்றிய இடமாக கருதப்படுறதுங்க. வெள்ளையங்கிரி மலையிலிருந்து விழும் முக்தி குளம் அருவி நீர் சிறுவாணி அணைக்கட்டுக்கு ஆதாரமாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காட்டு யானைகள், விலங்குகள் நடமாட்டம் நிறைய இருக்குங்க. நைட்டில் பார்த்தீங்கன்னா விலங்கு நடமாட்டம் இருக்கிறதுனால மாலை நேரத்தில் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கீழே இறங்க இறங்கி விடுறாங்கங்க. அதுதான் ரொம்ப பாதுகாப்புங்க. வெள்ளையங்கிரி மலை ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா சரியான நேரம் வந்து காலை ஏழு மணி முதல் நைட்டு ஏழு மணி வரை தான் அனுமதிக்கிறாங்கங்க. இந்த மலை ஏறுற நேரம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தருடைய உடல்நிலையை பொறுத்து மாறுபடுங்க. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆறு மணி முதல் பத்து நேரம் வரை ஆகுங்க இந்த மலை ஏறுறது. வெள்ளையங்கிரி மலை ஏற அனுமதி பொதுவாக மகா சிவராத்திரிக்கு பிறகு தான் வழங்கப்படுதுங்க. இந்த இந்த வெள்ளையங்கிரி மலை வந்து ஏழு மலை சொல்கிறாங்கங்க. ஏன்னா இங்கே ஏழு ஏற்ற இறக்கங்கள் இருக்குதுங்க. மலையேற்றம் செய்பவருக்கு ஏழு மலைகளை ஏறியதை போன்ற அனுபவம் ஏற்பட்டு விடுதுங்க. இதனால தான் ஏழு மலையை சொல்கிறாங்கங்க. மலையில் சூற காற்று வீசாமல், அதாவது விடாமல் வீசுவதா இங்கே வந்து புற்களை தவிர வேற ஒன்றுமே வளர்றதில்ல சொல்கிறாங்கங்க. பிரம்மாண்டமான மூன்று பாறைகள் கூடி ஒரு லிங்கத்திற்கு ஆழமாய் நிற்கி மாறி நிற்கிறது இந்த சக்தி வாய்ந்த ஒரு இடமுங்க அது. இது மலை இல்லைங்க, ஒரு ஆலயம். அற்புதமான பல உயிர்கள், கடவுள்கள் பொறாம கொள்ளக்கூடிய வகைகள் வாழ்ந்தாங்கங்க. அத்தனை மாண்புடன் அருளும் இங்கே வாழ்ந்தாங்கங்க. இம்மலையில தன்னுடைய பாதங்களை பதிச்சிருக்காங்கங்க. தாங்கள் அறிந்தவற்றை எல்லாம் இங்கே மலையில உள்வாங்கி கொள்ளும் வண்ணம் செயல் புரிஞ்சிருக்குங்கங்க. அங்களது ஞானம் வந்து தொலைந்து போகாமல் இருக்குமே தவிர இந்த மலையில என் குரு தனது பாதங்களை பதித்திருக்கிறார். தன் உடலையும் நீர்ப்பதற்கும் இம்மலைகளையே தெரிவு செய்தார். அதனால் எனக்கும் இங்குள்ள பிறவிக்கும் இது வெறும் மலை அல்ல, ஆலயம். இந்நிறை வெள்ளையங்கிரி மலையோட வரலாற்றை பார்ப்போங்க.
நாட்டின் தென்கோடி முனையில் சிவனையே மணப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் இருந்தாங்க. ரொம்ப விடாப்படியாக நின்ற ஒரு பெண்ங்க அவ. தன்னை ஈசனுக்கே உரியவளாக ஆக்கி கொள்ள ஆயத்தப்படுத்தி கொண்ட அந்த பெண் பார்த்தீங்கன்னா, ஈசன் இந்த நாளைக்குள்ளே தன்னை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி எடுத்துக்கொண்டாங்க. ஈசன் வராது போனால் நான் உயிர் துறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனை அறிந்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அவளை தேடி தென்னிந்தியா நோக்கி வர இடையில் வந்து சதி செய்யப்பட்டு சில தூர தொலைவில் அவளை அடைய முடியாமல் போனாருங்க. அந்த பெண்ணும் என்ன பண்ணா, நின்றபடியே உயிர் துறந்தாளுங்க. இன்று கூட அவள் வந்து கன்னியாகுமரியாய் விளங்கி நின்ற கோலத்துல இருக்காங்க அவ. இது இந்தியாவில் தென்கோடியில கன்னி கோவிலாய் உயர்ந்து நிற்குதுங்க. தன்னால் குறிச்ச நேரத்தில் வர செல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன பண்ணாரு, ரொம்ப மனசோர்ந்து போயிட்டாருங்க. தன்னுடைய சிவனுக்கு தன் விசானத்தை கரைக்க ஒரு இடம் தேவைப்பட்டுச்சுங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா வெள்ளையங்கிரி மலை தாங்க. அந்த மலையில ஏறி அந்த உச்சியில அமர்ந்தாருங்க. அவர் வந்து அந்த இடத்துக்கு அமர்ந்தனால ஒரு ஆனந்தத்தில் அமரல, ஒரு தியானத்தில் அமரலைங்க. ஒரு வித கோபத்திலும் ஒரு மன சோர்வுல அங்கே அங்கே அமர்ந்தார். இங்கே கணிசமான நேரத்தை அவர் வந்து செலவிட்டாருங்க. அங்கே எங்கெல்லாம் சிவ சிவ பெருமான் அமர்ந்தாரோ அந்த இடம் எல்லாம் மக்கள் வந்து கைலாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலே தான் அங்கே வெள்ளையங்கிரி மலை மலையை மக்கள் வந்து தென் கைலாயம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. மலை அடிவாரத்தில் ஈசா யோகம் அமைஞ்சிருக்குதுங்க. இது நம்ம பாக்கியமாக இருக்குங்க. ஏழு மலை எதனாலங்க சொல்கிறாங்க? ஏழு மலை சொல்கிறது வந்து ஏற்ற இறக்கங்கள் இருப்பதனால் மலையேற்றம் செய்வதற்கு ஏழு மலைகள் ஏறியதை போன்ற அனுபவம் ஏற்பட்டுடுதுங்க. இதனால தாங்க மூன்று பாறைகள் கூடி ஒரு லிங்கத்துக்கு ஆலயமாய் மாறி நிற்கிறதுங்க. மிக சிக் சக்தி வாய்ந்த ஒரு இடம் தாங்க அங்கே வெள்ளையங்கிரி மலை. அந்த கோ அது வந்து ஒரு மலை இல்லைங்க, ஒரு ஆலயமுங்க. அற்புதமான பல உயிர்கள் கடவுளோடும் பொறாமை கொள்ளக்கூடிய வகையில் வாழ்ந்தாங்கங்க. அந்த மாண்புடன் அருளும் இங்கே வாழ்ந்தாங்கங்க. இந்த மலையில் தன் பாதங்களை பதிச்சிருக்காங்கங்க. எவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குல்லங்க. இந்த வெள்ளையங்கிரி ஏழு மலையில் வந்து என்னென்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, தென்னாட்டையுடைய சிவனே போற்றி என்று போற்றப்படும் சிவனுக்கு தென்னாட்டில் உள்ள கைலை தான் தென் கைலை என்று அழைக்கப்படுதுங்க. வெள்ளையங்கிரி மலை இயற்கையின் பேருருவில் இறைவனை காணுகிற மரபு நம்முடையதுங்க. வெள்ளையங்கிரியின் ஏழாவது மலையில் இருக்கும் சிவலிங்கமாக இயற்கையாக எழுந்த சுயம்பு லிங்கங்க. இந்த வெள்ளையங்கிரி மலையில ஞானிகளும் சித்தர்களும் ஸ்தூல வடிவிலும் சூட்சம வடிவிலும் நடமாடுகிற புனிதமிக்க மலை வெள்ளையங்கிரி மலைங்க. இதில் பயணம் செய்வது பரமனை படிப்படியாக நெருங்குவதற்கு சமங்க. ஏழு மலைகளை கொண்டது வெள்ளையங்கிரி. இறைவனை நேசிப்பவர்களும் இறைவனை அதாவது இதயம் கரைந்து ஈடுபடுகின்ற மலை தான் வெள்ளையங்கிரி மலை. இந்த ஏழு மலைகளும் மனித உடலில் சூட்சமமாக உள்ள ஏழு சக்கரங்களின் குறியீடு. பங்குனி சித்திரை மாசத்துல சிவகோஷம் எழுப்பிய வண்ணம் பக்தர்கள் கூட்ட கூட்டமாக மலையேறி வழிபடுவது வழக்கமாக இருக்குங்க. ஆண்டு முழுவதும் மலையேற வரும் பக்தர்களுக்கு உண்டுங்க.
இந்த மலையில் பார்த்தீங்கன்னா இறைமையின் மகத்துக்கு மட்டுமன்றி இல்லாமல் இயற்கையின் முக்கியத்துவமும் உணர்த்துகிற ஒரு மேன்மையான தலமுங்க. பற்பல சுனைகளும் சிற்றருவிகளும் உருவெடுக்கும் வெள்ளையங்கிரி மலையில் மூங்கில், தேக்கு, சோதி, புல், ஜோதிக்காய், மிளகு, திப்பிலை, உதிரவேங்கை, வசுவாசி, வாடா மஞ்சள், காட்டுப்பூ, சிவப்பு கற்றாழை, கற்பூரவள்ளி, இரத்தசூரி, ஏறு சிங்கை, இறங்கு சிங்கை, சோழைக்கிழங்கு, கருங்கொடி கிழங்கு உள்ளிட்ட பல அரிய அரிய வகையான தாவரங்களும் மூலிகைகளும் கிடைப்பதாக சித்த மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்கங்க. மலைகள் வந்து பார்த்திங்கன்னா பொதுகா பொதுவாகவே மகிமை மிக்கவைங்க. சித்தர்கள், யோகிகள் மற்றும் அருளாளர்கள் பன் பன்னெண்டு காலம் தங்கியிருந்து தவம் புரிந்து தெய்வீகத்தை உணர்ந்த தலம்ங்க வெள்ளையங்கிரி. அவர்கள் தெய்வீகத்தை உணர்ந்ததோடு நில்லாமல் அதனை உணர்த்தும் விதமாக அதிர்வுகளையும் நிரப்பியிருக்கிற மலை வெள்ளையங்கிரிங்க. மண்ணுள்ளம் சிறக்கவும் அருள் நெறியில் ஈடுபட்டு மக்கள் தங்களை உணரவும் வேண்டிய வழிகாட்டல்களை வழங்குகிற அருள் களஞ்சியமாக பேரருளின் பிரம்மாண்டமாய் தென் கையிலமாய் நிமிர்ந்து நிற்கும் வெள்ளையங்கிரி மலை தெய்வீகத்தின் உறைவிடம் என்று ஞானத்தின் நிறைக்குடம் என்றும் அழைக்கப்படுதுங்க. இந்த புனிதமான வெள்ளையங்கிரி மலைக்கு சிவங்கா வித விரதமிருந்து யாத்திரை செல்லும் வாய்ப்பு ஆண் சாதர்களுக்கு இருக்கு. என்ன ஒரு அழகான தோற்றங்க, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு இயற்கை, அழகான அமைதியான இடங்க. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க.